THIRUVARUL TV நேயர்களுக்கு இனிய தமிழ் பாரதி வணக்கம். அபிராமி அந்தாதி பத்தி நாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். மிகச்சிறந்த நூல் வந்து தமிழ்ல அம்பாளின் அருளை பற்றி இயற்றப்பட்டது அபிராமி அந்தாதி. அந்த அபிராமி அந்தாதியை எழுதியவர் abirami பட்டர்னு நமக்கு தெரியும். ஆனா அந்த abirami பட்டர் எப்படி அபிராமி அந்தாதியை எழுத தொடங்கினார் அப்படின்னு நாம தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா இன்னும் நமக்கு அதை படிக்கிற ஆர்வம் கூடும் இல்லையா? தஞ்சாவூரை சேர்ந்த மகாராஷ்டிர வம்சத்துல உள்ள சரபோஜி மகாராஜா ரொம்ப சிறப்பா சோழ நாட்டிலே ஆண்டு வந்துட்டு இருக்கார். அவர் நாட்டை ஆண்டு வந்து கொண்டு இருக்கும் போது அவருக்கு தெய்வ பக்தி அதிகமாக இருக்கு. தினம் தினம் நம்ம பூஜை புனஸ்காரம் நித்திய அனுஷ்டானங்கள் இது எல்லாமே ரொம்ப சிறப்பா செஞ்சுட்டு வருவார். மகாராஷ்டிரத்தை சேர்ந்தாலும் நம்ம தமிழக முறைப்படி எல்லா ஐதீகத்தையும் கடைபிடிப்பவர் சரபோஜி மன்னர். இப்படித்தான் ஒரு நாளைக்கு தை அமாவாசை. அமாவாசைன்னா நமக்கெல்லாம் தெரியும், எல்லாரும் கடல் நீராடுவோம், பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்வோம் இல்லையா? அப்படி இவர் காவிரி பூம்பட்டினம் பக்கத்துல இருக்கிற அந்த சங்கமம், அந்த ஆறோட சங்கமம் இடத்துல போய் தான் அந்த நித்திய கர்ம அனுஷ்டானங்களை எல்லாம் முடிச்சிட்டு நேர கிளம்பி அந்த கரையில இருக்கிற ஊர் என்னது? திருக்கடையூர். அந்த திருக்கடையூர்ல இருக்கிற அமிர்த கடேஸ்வரரையும் அபிராமி அம்பிகையையும் தரிசனம் பண்ணணும்னு ஆசைப்படுறார். அப்படி ஆசைப்படும் போது அவருடைய வீரர்கள் எல்லாம் முன்னாடியே மகாராஜா வரார் வரார் அப்படின்னு கட்டியங்கூடுறதுக்கு வர்றவா எல்லாரும் முன்னாடியே வந்துடுறா. குதிரை வீரர்கள் முன்னாடியே கிளம்பி வரா. கிளம்பி வந்து கோவில்ல உள்ளவா கிட்டக்கெல்லாம் தகவல் சொல்லிடுறான், இந்த மாதிரி மகாராஜா வரார் அப்படின்னு. மகாராஜா வராருன்ன உடனே ஒரே பரபரப்பாயிடுது கோயில். ஏற்கனவே அம்பிகைக்கு தினம் தினம் அலங்கார அபிஷேகம் அதிகமாகத்தான் இருக்கும். ஏன்னா அமிர்த கடேஸ்வரரையும் அபிராமி அம்மையையும் பார்க்கறதுக்கு தினம் தினம் மக்கள் குமிஞ்சுட்டே இருப்பா இல்லையா? அந்த சமயத்துல மகாராஜா வராருன்ன உடனே ஆடம்பர அலங்காரங்கள்லாம் கோவிலை சுத்தி அதிகமா இருந்தது. அன்றைக்கு அம்பாளுக்கும் அமிர்தகடேஸ்வரருக்கும் கூட அலங்காரம் ரொம்ப பிரமாதமா இருந்தது. இந்த சமயத்துலதான் நம்ம abirami பட்டர் இருக்காரே சுப்பிரமணியன், என்ன பண்றார்? அபிராமியோட சன்னதியில போய் உட்கார்ந்துண்டு தியானத்திலே ஆழ்ந்துடுறார். தியானம்னா சாதாரண தியானம் இல்லை, கண்ணை திறந்துண்டே பண்ற தியானம். நம்மெல்லாம் கண்ணை மூடிண்டு தான் சாதாரணமா தியானம் பண்ணுவோம். ஆனா அவர் வந்து கண்ணை திறந்து கொண்டு இருந்தாலும் மனக்கண் மூலமாக அம்பாளை தரிசித்து அவளுடைய பேரழகிலே லயிச்சு போய் உட்கார்ந்திருக்கிறார் அபிராமி பட்டர். இந்த சமயத்துல சரபோஜி மகாராஜா காவிரி நீராடிட்டு கர்மா கலையில எல்லாம் முடிச்சிட்டு அமிர்தகடேஸ்வரர் பார்க்கறதுக்கு வர்றார். கோவில் அலங்காரத்தை பார்த்த உடனே மகாராஜாக்கே ஆனந்தமாயிடுத்து. அப்படியே பார்த்துட்டு அமிர்தகடேஸ்வரர் பார்க்கிறார். அவருக்கு உள்ளமெல்லாம் அப்படியே பூரிச்சு போயிடுத்து. அங்க சுத்தி நிக்கிற அந்த அர்ச்சகர்கள், எல்லா மக்கள், பொதுமக்கள் எல்லாரும் அவரை வணங்குறாங்க. ஏன்னா சரபோஜி மன்னர் வந்து மக்களுக்கு அவ்வளவு நல்லது செய்யறவர். எந்த ஒரு மக்களோட குறையையும் உடனே தீர்த்து வைக்கிற ஒரு நல்ல சிறந்த மகாராஜாவாக விளங்குபவர் சரபோஜி மன்னர். அப்படிப்பட்ட மகாராஜாவை எல்லாரும் வணங்கி வரவேற்று உபசரிப்பதுல ஆச்சரியமே இல்லையே நமக்கு, இல்லையா? இப்போ அமிர்தகடேஸ்வரரை ஆனந்தமா தரிசிச்சிட்டார். அடுத்தது அபிராமி சந்நிதிக்கு வரணும். வந்திருக்கார், பரிவாரங்களோட வரார் மகாராஜா. அபிராமி சந்நிதிக்கு வரார். அந்த அபிராமியோட அழகை பார்த்து பார்த்து அவர் பூரிச்சு போறார் சரபோஜி மன்னர். அபிராமி அப்படி ஒரு அழகான அலங்காரத்துல அன்னைக்கு காட்சி அளிக்கிறா. இந்த சமயத்துல அங்க இருக்கிற எல்லா அர்ச்சகர்கள், பொதுமக்கள் எல்லாரும் சரபோஜி மன்னரை வணங்குறாங்க. சிலர் விழுந்து கூட வணங்குறாங்க. ஆனா ஒருத்தே ஒருத்தர் மட்டும் மகாராஜாவை கண்டுக்கவே இல்லை. ஏன்? ஏன்னா அவர்தான் நம்ம அபிராமி பட்டர். அவர்தான் கண்ணை திறந்து கொண்டே இருந்தாலும் தியானத்துல இருக்காரே. கண்ணை மூடிண்டு தியானம் பண்றதுதான் இல்லைன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அகக்கண்ணாலே அபிராமியை பார்த்து பார்த்து அவளோட தேஜஸ் பொருந்திய ஒளி பொருந்திய அவளுடைய முகத்தை பார்த்து பார்த்து ஆனந்தம் அடைஞ்சின்னு இருக்கார் அபிராமி பட்டர். அவருக்கு மன்னர் வந்ததும் தெரியல, சுத்தி எல்லாரும் கோஷம் போடுறதும் தெரியல, பொதுமக்கள் எல்லாரும் அவரை வணங்குறதும் தெரியல. அவர் பாட்டுக்கு அபிராமிய பார்த்துண்டே ஆழ்ந்த தியானத்துக்கு போயிடுறார். எல்லாரையும் பார்த்தார் மகாராஜா. திரும்பி பார்த்தா இந்த அபிராமி பட்டரை பார்க்கிறார். இவர் மட்டும் தன்னை கண்டுக்கவே இல்லை. என்னதான் இருந்தாலும் மகாராஜாக்கு தோணும் இல்லையா, எல்லாரும் தன்னை வணங்கணும் அப்படின்னு. இப்போ நாமளே இருக்கோம், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க அப்படின்னா நம்மளை எல்லாரும் ரெக்கக்னைஸ் பண்றாங்களா, நமக்கு வணக்கம் வைக்கிறாங்களா இப்படின்னு நாமளே ஆசைப்படுவோம்னா மகாராஜா ஆசைப்பட மாட்டாரா? அவரும் ஆசைப்படுறார். என்னடா ஒருத்தே ஒருத்தர் மட்டும் நம்மளை வணங்காம தனியா நிக்கிறாரே அப்படின்னு அவர் பாக்குறார். இவர் யாரு அப்படின்னு பக்கத்துல உள்ள அர்ச்சகர்கிட்ட எல்லாம் கேட்கிறார். அவர் ஒரு பித்தர் சுவாமி, எப்ப பாரு இப்படிதான் அபிராமி அபிராமி அபிராமின்னு சொல்லிண்டே அம்பாள் சன்னதியிலேயே உட்கார்ந்துட்டு இருப்பார் அப்படின்ன உடனே கொஞ்ச நேரம் பொறுக்கிறது. அவர் திடீர்னு அவரை கூப்பிடுறார். அபிராமி பட்டரை மகாராஜா கூப்பிடுறார்.
அப்பந்தான் தன்னுடைய மன தியானத்திலேருந்து வெளிப்படுறார் அபிராமி பட்டர். வந்தது மகாராஜா அப்படின்னு பார்த்த உடனே அப்பதான் அவர் ரெக்கக்னைஸ் பண்ணிட்டு, ஆஹ் நமஸ்காரம் மகாராஜான்றார். நீர் யார், உம்முடைய வேலை இந்த கோவில்ல என்ன அப்படின்னு சரபோஜி மகாராஜா அபிராமி பட்டரை கேட்கிறார். நான் ஒரு அபிராமி பக்தன், நான் அபிராமிய தினம் தினம் தொழுதுன்னு இருக்கிறவன், அதோட இந்த கோவில்ல பஞ்சாங்கம் வாசிக்கிறவன் அப்படின்னு சொன்ன உடனே மகாராஜாக்கு பொறி தட்டுறது. ஆஹா, இன்னைக்கு அமாவாசை, எத்தனை நாழிகை இருக்கு? ஏன்னா தையம்மாவாசைக்கு அவர் தர்ப்பணம்லாம் பண்ணிட்டு வந்திருக்காரு இல்லையா? அப்ப அமாவாசை இன்னும் எத்தனை நாழிகை மிச்சம் இருக்கு அப்படின்னு அபிராமி பட்டரை பார்த்து கேட்கிறார் மகாராஜா. அமாவாசையா, இன்னைக்கு பௌர்ணமின்னா எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுறது. ஏன்னா அபிராமி பட்டர் மனசுல தேஜஸ் பொருந்திய ஒளி பொருந்திய அந்த அபிராமியோட முகம் பௌர்ணமி நிலவு மாதிரி அவர் முகத்திலே அவர் கண்ணிலே அக கண்ணிலே காண்றது. அப்போ அவர் என்ன யோசிக்கிறார்? அமாவாசையா, இப்பேற்பட்ட அழகான அபிராமி பௌர்ணமி மாதிரி ஜொலிக்கிறாளே, இன்னைக்கு பௌர்ணமின்னு தன்னை மறந்த நிலையிலே சொல்லிடுறார். பஞ்சாங்கத்தை பார்த்து சொன்னா சரியா சொல்லியிருப்பார். அவர்தான் அறகுற மயக்கத்துல இருக்காரே. மகாராஜா வந்தா என்ன, மத்தவங்க வந்தா என்ன, அவருக்கு அதெல்லாம் நினைப்பே கிடையாது. நேர பௌர்ணமின்னு சொன்ன உடனே மகாராஜாக்கு கோபம் வந்துருது. என்னது, இப்பதான் நான் காவிரியில நீராடி தர்ப்பணம் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன், இன்னைக்கு அமாவாசை, அதுவும் நிறைஞ்ச அமாவாசை, தை அமாவாசை, இவர் பௌர்ணமின்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மட்டும் ராத்திரிக்குள்ள நிலவு வரலன்னா, பௌர்ணமி வரலைன்னா இவருக்கு தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு சரபோஜி மகாராஜா கிளம்பி போயிடுவார். கிளம்பி போன உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் கேட்கறாங்க அபிராமி பட்டர் கிட்டக்க, என்ன ஓய் இப்படி சொல்லிட்டீர் நீர், இன்னைக்கு அமாவாசை இல்லையா, பௌர்ணமின்னு சொல்லிட்டீரே நீர் அப்படின்ன உடனே அப்பந்தான் அவருக்கு இந்த கனவுல தூக்கம் கலைஞ்சு எந்திரிப்போமே நம்ம, அந்த மாதிரி ஒரு முழிப்பு வருது. தான் எங்க இருக்கோம், தங்கிட்ட பேசினது யாரு இப்படின்னு உணர்றார், முழுமையா உணர்றார். மகாராஜா கேட்ட கேள்விக்கு பதில் மட்டும் அனிச்சையா சொல்லிட்டாரே ஒழிய உள்ளுக்குள்ள பார்த்தேன்னா அவருக்கு என்ன சொன்னோம், தான் என்ன பேசினோம், கேட்டது யாரு இப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தா, அடடா நாம தப்பா சொல்லிட்டோமே அப்படின்னு வேகமா வீட்டுக்கு போறார். தன்னுடைய மனைவி கிட்டக்க புலம்புறார், இந்த மாதிரி மகாராஜா வந்திருந்தார், நான் என்ன பண்ணனே தெரியல, அமாவாசைய நான் பௌர்ணமின்னு சொல்லிட்டேனே அப்படின்னு மனைவி கிட்ட சொன்ன உடனே மனைவியும் சேர்ந்து சொல்றா, ஏன்னா நீங்க வந்து சதா சர்வ காலமும் அந்த அபிராமி அம்மனைத்தானே நினைச்சுட்டு இருக்கேள், அந்த அம்பாள் நம்மளை கைவிட மாட்டா, போங்கோ நீங்க அபிராமிய சரணடையுங்கோ, அபிராமி உங்களை காப்பாத்துவா அப்படின்னு மனசார தேத்தி அனுப்பி விடுறா அபிராமி பட்டரை அவருடைய மனைவி. வேகமா திரும்பி கோவிலுக்கு வரார். அம்மா தாயே அபிராமி, நீ என்ன விளையாடணும்னு நினைச்சிட்டு இருக்கியா என்கிட்ட? என்ன, நான் உன்னோட பக்தன் இல்லையா? நான் உன்னோட குழந்தை இல்லையா? நீ என்கிட்ட இப்படி விளையாடுறியே தாயே. இன்றைக்கு பௌர்ணமி வரணும்னு மகாராஜா உத்தரவு போட்டுட்டு போயிருக்காரு, நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு மனசுக்குள்ள ஒரு ஒளி மாதிரி தோன்றது. இருந்தாலும் நான் இந்த அம்பிகையை வணங்கி நான் என்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள போகிறேன் அப்படின்னு அபிராமி பட்டர் முடிவெடுக்கிறார். அது வரைக்கும் அவருடைய பெயர் சுப்பிரமணியன் தான். சுப்பிரமணியன் முடிவெடுக்கிறார். அதுக்கு அவர் என்ன பண்ணினார் தெரியுமா? கோவிலுக்கு எதிர்த்த மாதிரியாக ஒரு பெரிய குழிய வெட்டுறார். அந்த குழி என்னது? தீக்குழி. நம்ம இன்றைக்கு கோவிலெல்லாம் பூமிதி சொல்லிட்டு தீமிதி மிதிக்கிறோமே, இந்த மாதிரி இல்லை, இது நீளமா இருக்கும். ஆனா இது எப்படின்னு கேட்டா ஒரு ஆளை முழுங்குற அளவுக்கு குழி. அந்த குழியில அடியில தீ மூட்டுறார். மூட்டிட்டு என்ன பண்றார்? நூறு பிரிகள் இருக்கிற மாதிரியாக ஒரு உரி கட்டுறார். அந்த நூறு பிரிகள் எதுக்குன்னா, நான் நூறு பாடல் இந்த அபிராமியை பார்த்து பாடப்போகிறேன். இந்த நூறு பாடல் முடிவதற்குள்ளாக அபிராமி கண்டிப்பாக பௌர்ணமியை வர வைப்பாள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்படி இல்லைன்னா நான் அந்த நூறாவது கயிறு அருந்த உடனே இந்த தீக்குள்ள விழுந்து என்னோட உயிரை மாய்ச்சிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூறு கயிறு இருக்கிற அந்த உரி மேல ஏறி உட்கார்றார். உட்கார்ந்த உடனே அபிராமிய மனசால நினைச்சுக்கிறார். மனசால நினைச்சுண்டு அம்பாளை பாடணுமே அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அம்பாளை பாடணுமானா அழகை பாடணும். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அப்படின்னு அந்த இன்கம்பேரபிள் அப்படின்னு ஆங்கிலத்துல நாம சொல்லுவோமே, எதுக்குமே ஒப்பீடு செய்ய முடியாத அழகுடைய அந்த அபிராமியை நான் பாடணும். இந்த அபிராமியை பாடுவதற்காக அந்த அபிராமியின் மகனான கணபதி எனக்கு துணை நிக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிறார். நாமளும் நம்ம வீட்டுல பூஜையோ இல்ல கோவில்ல பூஜையோ செய்யும் போது நம்ம பார்த்திருப்போம். எப்படின்னா, எடுத்த உடனே நேர பெரிய பூஜைக்குள்ள போக மாட்டோம். முதல்ல என்ன பண்ணுவோம்? ஒரு பிள்ளையார் பூஜை பண்ணுவோம். அந்த பிள்ளையார் நமக்கு உருவமா இல்லைன்னாலும் என்ன பண்ணுவோம்? கொஞ்சமா மஞ்சப்பொடியை எடுத்து அதை தண்ணீர்ல குழைச்சு ரெண்டு பிள்ளையார் பிடிச்சு வச்சுட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு முதல்ல சுமுகாய நமக, ஏகதந்தாய நமக, கபிலாய நமகான்னு முதல்ல அந்த பிள்ளையார் பூஜையை ஆரம்பிப்போம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே அப்படின்னு அந்த விநாயகரை வணங்கிவிட்டுத்தான் நாம பூஜையை துவங்குற மாதிரி அபிராமி பட்டரும் ஆனை முகனான விநாயக கடவுளை வணங்கித்தான் இந்த அபிராமி அந்தாதி பாடல்களை துவங்குகிறார். நாம் அடுத்தடுத்த பாகங்களில் இந்த பாடல்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். திருவருள் டிவி நேயர்களுக்கு அன்னை அபிராமி எல்லா வளங்களையும் தர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.